நாம குடும்பத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். குடும்பத்துல முத ஏன் மனுஷனை படைத்தார், மனுஷர்களை ஏன் படைத்தார் அப்படிங்கறது குறித்து முத பார்த்துட்டு வந்தோம். அல்லேலூயா. ஏன்னா மனுஷனை ஏன் படைத்தார்? பிள்ளையாக படைத்தார். பூமியை அவனுக்காக படைத்தார். பூமியில் உள்ளதெல்லாம் அவனுக்காக படைத்தார். தன்னுடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் மனுஷனை படைத்தார் என்று இருக்குது. சாயல் ரூபம் என்று சொன்னா அவரை போலே என்ன செய்கிறது, அவர் எல்லாத்தையும் ஆளுகிறவராக இருக்கிறார். நம்ம எப்படி படைச்சிட்டாரு? ஆளுகிறவர்களாக படைச்சிட்டார். அவர் வந்து தீர்மானம் எடுக்கிறவராக இருந்தார். தீர்மானம்னா அதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு அவருக்கு யாராச்சும் சொல்ல வேண்டியது இருந்துச்சா? இல்ல இந்த பூமியை உருவாக்குங்க, மனுஷனை உருவாக்குங்க, உருவாக்காதுன்னு சொல்ல வேண்டியது இல்ல. தீர்மானம் எடுக்கிற ஆற்றல் அவருக்கு இருந்துச்சு. இன்னைக்கு மனுஷனுக்கு தீர்மானம் எடுக்கிற ஆற்றல் இருக்குதா இல்லையா? அதனாலதான் ஜீவ விருட்சத்தை வச்சாரு, நன்மை தீமை அறியத்தக்க கனியை வச்சுட்டாரு. இதை சாப்பிடாத மற்ற எல்லாம் சாப்பிடுன்னு சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். ஆனா முடிவெடுக்கிற ஆற்றலை யார் கையில கொடுத்துட்டாரு? மனுஷனுடைய கையில கொடுத்துட்டாரு. அது மாத்திரமல்ல, சுதந்திரமாய் இருக்கும்படி படைச்சாரு. வேலைக்காரர்கள் அடிமைகள் சுதந்திரமா இருக்க முடியுமா? சுதந்திரமா இருக்க முடியாது. உங்க வீட்டுல நீங்க பெரிய ஆசி உள்ளவங்களா இருக்கிறீங்க, உங்க வீட்டுல வேலைக்காரங்க இருக்கிறாங்க, அடிமைகள் இருக்கிறாங்க. வேலைக்காரங்க வேலை செஞ்சுட்டு என்ன செய்வாங்க? கூலியை வாங்கிட்டு போறவங்களா இருப்பாங்க. அடிமைகள் நீங்க விலை கொடுத்து வாங்கிட்டீங்க, ஆமா கொத்தடிமைன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க நீங்க சொல்றதை மட்டும் தான் அவங்க எல்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கு எந்த வித சுதந்திரமும் இல்லை. அவங்க தானா தன்னுடைய விருப்பங்களை, எனக்கு பசிக்குது, இல்ல எனக்கு ஓய்வு தேவை இருக்குது, எனக்கு நல்ல வஸ்திரம் தேவைன்னு கூட வாயை திறந்து கேட்க முடியாது. நீங்க கொடுத்தா சாப்பிட்டுக்கலாம், நீங்க கொடுத்தா உடுத்திக்கலாம், நீங்க ரெஸ்ட் கொடுத்தா அவங்க ஓய்வு எடுத்துக்கலாம். அடிமைகள், அதாவது கொத்த அடிமைகள்னு சொல்லுவாங்க. யோசேப்பு அப்படித்தான் போய் அடிமையா இருந்தாரு. அவர் விரும்பினபடி குளிக்கவோ, அவர் விரும்பினபடி சுத்தமா இருக்கவோ, அவர் விரும்பினபடி சாப்பிடவோ, அவர் விரும்பின நேரம் ஓய்வெடுக்கவோ முடியாது. இவர்களா பார்த்து போன்னு எப்ப சொன்னாங்க, அது வரைக்கும் வேலை செய்யணும், அது வரைக்கும் உழைக்கணும், அது வரைக்கும் அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும், பசியை தாங்கிக்கிட்டு வேலை செய்து கொண்டிருக்கணும். இதுதான் ஒரு அடிமையோட நிலைமை. நாம சுத்துற வேலைக்காரர்களுடைய நிலைமை, எட்டு மணி நேரம் வேலை செய்வோம், உனக்கு இவ்வளவு சம்பளம் தரேன் நம்ம சொல்லிட்டோம்னா இத்தனை மணி நேரம் அவங்க வேலை செஞ்சுதான் ஆகணும். அதுல சாப்பாடு டைமும் டீ டைமும் உண்டு. அது தவிர்த்து அவங்க என்ன வேலை செய்யணும், எவ்வளவு வேலை செய்யணும் எதிர்பார்க்கறாங்களோ ஓனர்கள், அந்த வேலையை அவங்க செஞ்சுதான் ஆகணும். அவங்க அந்த எட்டு மணி நேரத்துல சுதந்திரமா இருக்க முடியுமா? இல்ல இல்ல இந்த நேரம் எட்டு மணி நேரத்துல நான் சுதந்திரவாளி, நான் சுதந்திரம் உடையவன், நான் போய் படுத்துக்கிறேன்னு சொல்லி வேலை நேரத்துல படுத்துக்கிற முடியுமா?
இல்ல நான் இஷ்டத்துக்கு தான் வேலை செய்யணும்னு சொல்ல முடியுமா? முடியாது. வேலைக்காரர்கள் அடிமைக்கு இது வித்தியாசம். சுதந்திரவாளின்னா, சுதந்திரம் உடையவர்கள்னா பிள்ளைகள் மாத்திரம்தான் சுதந்திரமா இருக்க முடியும். ஆனா பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு சுதந்திரமா இருக்கணும். ஆமாவா இல்லையா? ஆனா சுதந்திரம். அதே மாதிரி ஆதாம் ஆண்டவர் படைச்சாரு, ஏவாளை படைச்சாரு, சுதந்திரம் உள்ளவங்களா இருந்தாங்க. ஆனா யாருக்கு கீழே சுதந்திரமா இருந்தாங்க? தேவனுக்கு கீழே சுதந்திரமா இருந்தார்கள். எல்லாமே சுதந்திரம். அவர் சொன்னதெல்லாம் சுதந்திரமா தான் செஞ்சாங்க. கட்டாயமா நீ செய்யணும்னு சொல்லி அவர் சாட்டையோ சவுக்கோ பெரம்போ எடுத்துட்டு வந்து சொல்லி மிரட்டிட்டா சொன்னாரு? கிடையாது. சுதந்திரமா என்ன செய்யுங்க செய்யுங்க, ஆனா என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சுதந்திரமா பிள்ளையாய் படைத்து வைத்தார். ஏன் அப்புறம் பார்த்தோம், எல்லாத்தையும் முத படைச்சிட்டு அப்புறம் ஆறாவது நாள் தான் கடைசி படைப்பாத்தான் ஆதாமையும் அதுக்கப்புறம் கடைசியா ஏவாளையும் என்ன செஞ்சாரு. கடைசி படைப்பு தான் மனிதர்கள். தேவனுடைய படைப்புல கடைசி படைப்பு மனிதர்கள். ஏன் முதல்ல படைக்கலன்னு கேட்டா, மனிதனுக்குரிய எல்லாவற்றையும் படைத்து விட்டு தான், அவன் வாழ்றதுக்கு எல்லாவற்றையும் உருவாக்கி விட்டு தான், அவனுக்கு அவனுக்கு அத்தியாவசிய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து விட்டு தான், உருவாக்கி வச்சுட்டு தான் அவன் என்ன செய்தார், மனிதனை மனுஷிய படைத்தார். இப்ப அவரை போலவே முடிவெடுக்கிறோம், அவரை போலவே சுதந்திரம் உள்ளவங்களா இருக்கிறோம், அவரை போலவே என்ன செய்கிறோம், ஆளுகிறவர்களா இருக்கிறோம். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, உலகத்துல ஆடு மாடு மிருக ஜீவன்கள் பேசுமா? மரம் செடி கொடிகள் பேசுமா? மற்ற உலகத்துல நீங்க பார்க்கிற எதுவும் பேசுமா? பேசாது. ஆனா யார் பேசுவா? மனிதர்கள் மாத்திரம் பேசுவோம். ஏன் பேசுறோம் தெரியுமா? தேவன் பேசுகிறவராய் இருக்கிறார். நம்ம தேவனை போல இருக்கிறோம் அல்லவா? அதனால அவர் பேசுகிற தெய்வம், அவர் பேசுவார். தேவன் பேசுகிறவராய் இருக்கிறார். அதனாலதான் மனுஷன் மட்டும்தான் பேசுவோம், வேற எதுவும் பேசாது. எல்லாமே தேவனுடைய சாயல உண்டாக்கப்படல. மரம், செடி கொடிகள், மலைகள், குன்றுகள், பள்ளத்தாக்குகள், நீர், ஆமை சுத்திர மிருகஜீவன்கள், தண்ணீரில் வாழ்கிற எல்லா உயிரினங்களும், அதுக்கு உயிர் இருக்குது, அது வளருது, அது சாப்பிடுது, அது தூங்குது, எல்லாம் செய்து. ஆனா மனிதனை போல என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. மனிதன் ஏன் பேசுகிறான் அப்படின்னு சொன்னா, ஆமை சுந்தரன் தேவன் பேசுகிறவராய் இருந்தார். அதனால அவரை போல பேசுகிறவராகவே என்ன செய்தார், நம்மளை உருவாக்கிட்டார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனாலதான் நாம பேசுகிறோம். அப்புறம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் த்ரீ ஏக தேவனா இருக்கிறார். மூன்றில் ஒன்றாக, மூன்றும் ஒன்றுதான் அப்படி இருக்கிறாங்க. நம்மளையும் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று சொல்லி மூன்றில் ஒண்ணு, மூணு பார்ட்டா இருக்கிறோம். ஆனா ஒரே மனுஷனா இருக்கிறோம். நமக்கு ஆவி இருக்குது, ஆத்துமா இருக்குது, சரீரம் இருக்கு. மூன்றில் ஒன்றா இருக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். ஆனால் திரி ஏகம். திரி ஏகம்னா ஒண்ணு. அல்லேலூயா. அமைச்சு மூன்றில் ஒருமைய ஒரு ஒன்றாக அவர்கள் இருக்கிறார்கள். அதே போலத்தான் நம்மளையும் படைச்சு வச்சிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இப்படி மனிதனை படைத்தார், மனிதர்களை படைத்தார். அவரை போலவே பிள்ளையாகவே அமை சுதந்திரமுடையவர்களாய் உரிமை உள்ளவர்களாய் ஆளுகிறவராய் அவர் என்ன செய்தார்? படைத்தார். எல்லாவற்றையும் தேவன் கீழ்ப்படுத்தினார். எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தினாரா? எல்லாம் அவருக்கு கீழ்பட்டிருக்கிறது போல பூமியை நமக்கு கொடுத்தாரு. எத்தனையோ கோள்ல இப்பயும் கூட சந்திராயன் திரி என்ன செஞ்சிருக்குது? நிலாவுக்கு போயிருக்காங்க. ஏற்கனவே தண்ணி இருந்ததா சந்திராயன் ஒண்ணு கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. பரவலா இருக்குது. ஆனா மனிதர்கள் அங்க குடியிருக்க முடியுமானா ஒரு விஞ்ஞானி சொல்றாரு, குடியிருக்க முடியாது. டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் ரொம்ப அதிகபட்சம் ஒரு மூணு நாள் வரைக்கும் என்ன செஞ்சுட்டு வரலாம், போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஆனா அங்க தங்கி இருக்கிறதுக்கு இதுவரைக்கும் சாத்தியம் இல்லை. என் பூமியின் மண்ணிலிருந்து மனுஷனை படைத்தார் நம்ம வாசிச்சோம். பூமியின் மண்ணினாலே ஏழாவது வசனம் ரெண்டு ஏழுல தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கினார். அதையும் நம்ம பார்த்தோம். ஏன் பூமியில் இருக்கிற மண்ணினால மனுஷனை செஞ்சாருன்னு சொன்னா அவன் பூமியில மட்டும்தான் இருக்க முடியும்படி செய்தார். அல்லேலூயா. அவன் பூமியில, அது பூமியிலே நீங்க கடல்ல போய் இருக்க முடியுமாமே? சமுத்திரத்துல தண்ணிக்குள்ள அவன் வாழ முடியுமா? முடியாது. அந்த நீரில் வாழ்கிற ஜீவ ஜந்து மாதிரி அவனால வாழ முடியுமா? வாழ முடியாது. அல்லேலூயா சொல்லுங்களேன். நாம சுத்திரம் உயரத்திலே அந்த அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா? ஒரு சில அந்த சூத்திரம் அந்த பறவைகள் இந்த உயர இந்த பனையில மரங்களே அப்படி கூடு அப்படி கூடு கட்டி வாழும். ஆனா மேக்சிமம் மனுஷன் இங்கதான் வாழ்கிறோம். பூமியின் மேற்பரப்புல தான் வாழுகிறோம். அது பாலைவனமா இருந்தாலும் சரி, அது பனி பிரதேசமா இருந்தாலும் சரி, அது மாமி சுத்திரம் மலைகளும் பள்ளத்தாக்கள் உள்ள இடமா இருந்தாலும் சரி, சமவெளியா இருந்தாலும் சரி, பூமியின் மேற்பரப்புல பூமியின் மண்ணு மேலதான் மனுஷனால வாழ முடியும். ஏன்னா அதனாலதான் பூமியின் மண்ணிலிருந்து அவனை உருவாக்கினார். அதனால நீங்க நிலாவுல மண் எடுத்தாலும் சரி, நீங்க செவ்வாயில போய் மண் எடுத்தாலும் சரி, எங்க போய் ஆராய்ச்சி செஞ்சாலும் இதே மாதிரி எத்தனையோ சூரிய குடும்பங்கள் இருக்கிறது. இதே மாதிரி ஆயிரம் ஆயிரமான கோள்கள் இருந்தாலும் சரி, அதுல மனுஷன் வாழவே முடியாது. நம்ம பூமிக்கு மட்டும்தான் இன்னொரு பேரு உயிர் கோளம். என்ன கோலமா? உயிர் கோலம்னு என்ன அர்த்தம்? உயிர்கள் வாழ்கிற கோலம், உயிர்கள் வாழ்கிற இடம் பூமி மட்டும்தான். பூமியை ஆள்றதுக்காக மட்டும்தான் பூமியை மனுஷன் கையில கொடுத்தாரு. எல்லா கோள்களையும் அவன் கையில கொடுக்கல. அதனால அவன் எங்க போய் என்ன பண்ணாலும் சரி, வானத்துக்கு ஏறுவேன், வானத்துக்கு ஏறினேன், அங்கேயும் உம்முடைய கை என்ன செஞ்சிச்சு? சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது எட்டு.
நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர்.
நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர்,
நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும்
நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர்.
நீர் அங்கேயும் இருக்கிறீர்.
நம்ம ஆளுங்க வானத்துக்கு ஏறுவாங்கன்னு எப்ப எழுதி வச்சிட்டாரு சொல்லுங்க? கிட்டத்தட்ட ஏறக்குறைய மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்க போவாங்களாம்? வானத்துக்கு ஏறினாலும். வானத்துக்கு எதுல வச்சு ஏறுவீங்க? ஏணிப்படி வச்சு ஏறுவீங்களா? அப்ப இந்த வசனத்தை படிச்ச வானத்துக்கு எப்படி ஏற முடியும்? ஏறி போக முடியாது அப்படின்னு முடிவெடுத்து இந்த வசனம் இப்படி சொல்லுதே, இதை நம்ப முடியலன்னு நீங்கள் நானும் சொல்லிட்டு இருந்தோம். இப்ப வானத்துக்கு ஏறிடுறாங்களா? எப்படி ராக்கெட் மூலம் என்ன செய்யறாங்க? ஏறி போய் நிலாவுல போய் என்ன செய்யறாங்க? மண் எடுத்து அதை எடுத்து அதை அரைச்சோன்னு போறாங்க. வானத்துல ஏறுகிறார்கள். இப்ப ஆகாய விமானம் இருக்குது, அந்த சூத்திரம், இப்படி நிறைய காரியங்கள் இருக்குது. வானத்துக்கு மனிதன் ஏறுவான்னு கர்த்தருக்கு தெரிஞ்சிச்சு, எழுதி வச்சிருக்கிறாரு. வானத்துல ஏறி அங்க போய் என்ன செஞ்சிடலாம்? இப்ப சந்திராயன் திரும்பி போய் ஆராய்ச்சி செஞ்சு அடுத்து மனுஷங்களை கொண்டு போய் இறக்கி அடுத்து என்ன செய்ய போகுது? அங்க எங்க தங்கி இருக்க முடியுமா? ஒருவேளை பூமிக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யலாம்? அங்க போய் தங்கிக்கலாம். இப்பயே பிளாட் வாங்கலாம், பிளாட்டுக்கு நிறைய அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு நிலாவில் பிளாட் வாங்கிடலாம் அப்படிலாம் நினைச்சிட்டு ஐடியா போட்டு நிறைய நாடுகள் அப்படியே செஞ்சுட்டு வேற இருந்தாங்க. சோத்திரம் அங்கேயே ஏறுவான், அங்கேயே யார் கை வருமா?
கர்த்தருடைய கை.
கர்த்தருடைய கை வந்துடும். சரி, பூமியின் மேற்பரப்புல இருந்தா தானே அழிவு வந்துடும். பூமியை தோண்டி பாதாள சுரங்கம் தோண்டி பாதாள நகரம் என்ன செய்யுது? அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டுன்னு சொல்லுவாங்கல்ல, பூமிக்கு அடியில் உள்ள உலகம். அப்படி பூமிக்கு அடியில தோண்டி வச்சிருக்க நிறைய நாடுகள். ஆமா, மூன்றாம் உலகப்போர் வந்துருச்சுன்னா பெரிய பெரிய ஆபத்துக்கள் வரும். அதனால என்ன செய்யறாங்கன்னா பூமிக்கு அடியில தோண்டி ஒரு பெரிய நகரத்தவே கட்டி வச்சுக்கிறாங்க. ஒரு சில நாடுகள் நீங்க யூடியூப்லயோ அங்க சுத்த கூகுள்லயோ போய் சர்ச் பண்ணி பாருங்க, பூமிக்கு அடியில் உள்ள நகரம் பட்டணம்னு போய் அடிச்சு பார்த்தீங்கன்னா வரும். ஒரு சில நாடு குட்டி குட்டி நாடுகள் இருக்குது, அங்க முப்பது லட்சம் பேரு, ஐம்பது லட்சம் பேரு, அரை கோடி ஒரு கோடின்னு இருப்பாங்கல்ல. அந்த நாடு என்ன செஞ்ச பூமியை தொலைச்சு அந்த நாட்டுள்ள அத்தனை பேரும் யுத்தங்கள் வந்தா போர் வந்தா அத்தனை பேரும் பட்டணத்தை காலி பண்ணி கீழே போய் அடியில சேஃபா வாழ்ந்துக்கிறலாம். அப்படி என்ன செஞ்சுக்கிறாங்க? அந்த நாடே உயிர் பிழைக்கிறதுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க? அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டு என்ன செஞ்சுக்கிறாங்க? உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ பாதாளத்துல போய் என்னத்தை போட்டாலும் படுக்கை போட்டாலும் அங்கேயும் அவர் வருப்பார், தப்பிக்கவே முடியாது.
படுக்கை போட்டாலும் முடியாது.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
இதெல்லாம் இதெல்லாம் நீங்க செய்வீங்கன்னு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டாரு. கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும்.